மேற்கு தொடர்ச்சி மலையை எல்லையாக கொண்டிருக்கும் கோவை மாவட்டத்தில் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப கட்டுமானங்களும் வனப்பகுதியை ஆக்கிரமிக்க தொடங்கியுள்ளன. மலைப்பகுதியை ஒட்டியுள்ள விவசாய நிலங்களில் புகுந்து சேதப்படுத்திக் கொண்டிருந்த வனவிலங்குகள் தற்போது வனப்பகுதியை ஒட்டியிருக்கும் குடியிருப்பு பகுதிக்குள்ளாகவும் ஊடுருவத் தொடங்கியிருக்கிறது. அதிலும் யானைகளின் வழித்தடங்கள் இருந்த இடம் தெரியாத அளவிற்கு அழிக்கப்பட்டிருப்பதால் உணவுக்கு வழியின்றி ஊருக்குள் செல்ல வேண்டிய சூழலுக்கு அவைகள் தள்ளப்பட்டுள்ளன.
வனவிலங்குகள் தொல்லை வந்து ரொம்ப வருஷமா இருந்துட்டு இருக்கு. கடந்த ஒரு சில வருடங்களாக அதிகமாக இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தாக்குதல்கள்னால பல உயிர்கள் இழக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு. இது போல நிறைய நடந்துட்டு இருக்கிறப்ப வந்து எப்படின்னா பயிர்கள் சேதமாயிட்டு இருக்கு. அதாவது ஒரு நாளைக்கு வனத்தை விட்டு வெளியே வரக்கூடிய வன வனவிலங்குகளால வந்து தடாகம் பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பத்து இடத்திலாவது அந்த பொருள் நஷ்டங்கள், அதாவது விவசாய நிலங்கள்ல வந்து பயிர்களை வந்து சேதப்படுத்திட்டு போகுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து இன்னைக்கு விவசாயம் செய்யறதே பெரிய ஒரு சவாலா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில விவசாயத்துக்கு மக்கள் வரவும் வரதும் இல்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து விவசாயம் செய்யறதுங்கிறது வந்து மிக பெரிய ஒரு சவாலா இருக்கு.
எப்போது வேண்டுமானாலும் யானைகள் விளை நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தும் என்பதால் ஒவ்வொரு நாளும் விவசாயிகள் தங்களின் தூக்கத்தை தொலைத்து வருகின்றனர். மனிதர்களை விலங்குகளிடமிருந்தும் விலங்குகளை மனிதர்களிடமிருந்தும் பாதுகாக்க வேண்டிய வனத்துறையில் நிலவும் பணியாளர்கள் பற்றாக்குறையே மனித விலங்குகள் மோதலுக்கு முக்கிய காரணம் என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் பணியாற்றி வந்த ஆயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான வேட்டை தடுப்பு காவலர்களில் சுமார் எண்ணூறு பேர் பதவி உயர்வு பெற்றுவிட்ட நிலையில் அப்பணிக்கு தேவையான மாற்று காவலர்கள் நியமிக்கப்படாமல் இருப்பதாக ஓய்வு பெற்ற வன பாதுகாவலர்கள் தெரிவிக்கின்றனர்.
காலநிலை மாற்றத்தினால யானைகள் வந்து அந்த காரிடார் வழியில் வரும்போது ஊருக்குள்ளே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு. ஏன்னா அட்ராக்டிவ் கிராப்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க, அதை சாப்பிட்டு பழகிருச்சு இப்போல்லாம். அதனால் இதுக்கெல்லாம் பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா கிராப் ரைடர்னு அர்த்தம். இது இப்போ ஆன்டி போச்சிங் வாட்சர்ஸோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சு. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து வாட்சராக ப்ரொமோட் ஆகிட்டாங்க. இப்போ முன்னாடி ஆயிரத்தி நூற்றி பத்தொம்பது பேர் இருந்தாங்க தமிழ்நாடு முழுக்க ஆன்டி போச்சிங் வாட்சர்ஸ். இப்போ அதில் கிட்டத்தட்ட எழுநூற்றம்பது பேருக்கு மேலே ப்ரொமோஷன் போயிட்டாங்க. பாக்கி இருக்கவங்க இருக்காங்க. ஆனால் அந்த போனவங்களுக்கு மாற்று ஏற்பாடு இன்னும் செய்யலை.
விவசாயிகள் விவசாய பயிர்களை வன விலங்குகளிடமிருந்து பாதுகாக்க உடனடி நடவடிக்கை எடுக்காவிடில் யானை தாக்கி ஏற்படும் உயிரிழப்பு சம்பவங்கள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்ற விமர்சனம் எழுந்துள்ளது. எனவே வனப்பகுதிக்கு தேவையான வேட்டை தடுப்பு காவலர்களை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்திருக்கிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நீலமேகத்துடன் Covai செய்தியாளர் சுரேஷ்குமார்.
Thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.